இன்றைய தினம் நாடாளுமன்றம் கூடுகிறது. ஏற்கனவே சபாநாயகர் பதவி விலகியிருக்கிற நிலையில் புதிய சபாநாயகர் தெரிவு இடம்பெற வேண்டியிருக்கிறது. தமிழன் பத்திரிகையில் இது தொடர்பான தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. புதிய சபாநாயகர் தெரிவுடன் பாராளுமன்றம் இன்று கூடும் என்பதாகவே இந்த தகவல் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் புதிய சபாநாயகர் தெரிவு குறித்தான நடவடிக்கைகள் பற்றி பேசப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கூடியதன் பின்னர் அரசியலமைப்பு மற்றும் நிலையற் கட்டளைகளுக்கு அமைய முதலில் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிப்பிரமாணம் இடம்பெறவிருப்பதோடு இதனைத் தொடர்ந்து புதிய சபாநாயகரின் தெரிவு இடம்பெறவிருப்பதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று பிரதி சபாநாயகர் வைத்திய கலாநிதி ரிஸ்வி சாலி தலைமையில் கூடிய பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலே இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டது. டிசம்பர் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் முன்னர் தீர்மானிக்கப்பட்ட பாராளுமன்ற அலுவல்களில் திருத்தங்கள் சில இங்கு மேற்கொள்ளப்பட்டன. செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் ஒன்பது நாற்பத்தைந்து மணி வரை புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் பதவிப்பிரமாணத்துக்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியினால் பெயரிடப்பட்டுள்ள தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரும் புதிய ஜனநாயக முன்னணியினால் பெயரிடப்பட்ட தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினரும் இவ்வாறு பதவிப்பிரமாணம் செய்யவிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து புதிய சபாநாயகர் தெரிவுக்காகவும் அதன் பின்னர் வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காகவும் நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை பாடசாலை மாணவர்களுக்கான காகிதாதிகளுக்கான ஒதுக்கீடுகளை மேற்கொள்வது தொடர்பான குறை நிரப்பு தொகை மதிப்பீட்டு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினெட்டாம் தேதி மீண்டும் இந்த விவாதம் தொடரவுள்ளது. இதற்கமைய முன்னர் தீர்மானிக்கப்பட்டதுக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான ஒதுக்கீடுகளை மேற்கொள்ளும் குறைநிரப்பு தொகை மதிப்பீடு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படாது. இதன் பின்னர் பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை மறுசீரமைப்பது தொடர்பில் எதிர்க்கட்சியினால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு பிரேரணை தொடர்பான விவாதத்துக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு பாராளுமன்றம் கூடவிருப்பதோடு முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை வாய்மூல விடைக்கான கேள்விகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய பாராளுமன்ற செயற்பாடுகள் இவ்வாறு இடம்பெற இருப்பதான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே பிரதானமாக இன்றைய தினம் நாடாளுமன்றம் கூடுகிற போது மனோ, நிசாம், ஃபைசர், இஸ்மாயில், சுஜீவ இன்று சத்தியப்பிரமாணம் என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களான மனோ கணேசன், முகமது நிசாம் காரியப்பர், முகமது இஸ்மாயில் முத்து முகமது மற்றும் சுஜீவ சேனசிங் ஆகியோர் இன்று செவ்வாய்க்கிழமை பாராளுமன்ற உறுப்பினர்களாக பதவிப்பிரமாணம் செய்து கொள்ள இருக்கிறார்கள் என்ற செய்தியை இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. அதே போன்று புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஃபைசர் முஸ்தபா இன்று பதவி பிரமாணம் செய்து கொள்ளவிருக்கிறார். tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரான மனோ கணேசன் இன்று தனது பிறந்தநாளை கொண்டாட உள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளவிருக்கிறார். நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தல் ஐக்கிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் பதினேழு தசம் ஆறு ஆறு சதவீத வாக்குகளை பெற்று முப்பத்தைந்து ஆசனங்களை நேரடியாக பெற்றுக் கொண்டது. இந்த வாக்குகளுக்கு அமைய ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்து பண்டார தேசிய பட்டியல் ஊடாக பார்லிமெண்டத்துக்கு தெரிவானார். மிகுதியான நான்கு தேசிய பட்டியல் ஆசனங்கள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் விரிவான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று ஒரு மாத காலத்துக்கு பின்னர் மனோ கணேசன், சுஜீவ சேனசிங்க, முகமது இசாம் காரியப்பர் மற்றும் முகமது இஸ்மாயில், முத்து முகமது ஆகியோரின் பெயர்கள் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே புதிய ஜனநாயக முன்னணியின் சிலிண்டர் சின்னம் பொதுத் தேர்தலில் நாடளாவிய ரீதியில் நான்கு தசம் நான்கு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்றுக் கொண்டது. இந்த வாக்குகளுக்காக அமைய கட்சிக்கு நேரடியாக மூன்று ஆசனங்களும் தேசிய பட்டியலூடாக இரண்டு ஆசனங்களும் கிடைக்கப்பெற்றன. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவின் பெயர் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அவர் கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து மிகுதியான ஒரு தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு புதிய ஜனநாயக முன்னணி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைசர் முஸ்தபாவின் பெயரை இவ்வாறு பதிந்திருக்கிறது என்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதே நேரம் மற்றொரு தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. புதிய சபாநாயகர் ஜகத் என்ற கேள்விக்குடன் கூடிய செய்தி தரப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய சபாநாயகர் பதவிக்கு பொலன்னறுவை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. புதிய சபாநாயகர் தெரிவு தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதி சபாநாயகர் கலாநிதி ரிசாலி குறித்தான தகவலும் இவ்வாறு வெளியாகின்றன. எனவே இந்த புதிய சபாநாயகர் விடயத்தில் மிக முக்கியமாக நிஹால் கலபத்தி உள்ளிட்டோரது பல பேர்கள் ஊடகங்களில் வெளிப்படுத்தப்பட்ட நிலையில் அவை தவறானது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே ரிசி சாலியாக இருக்குமா அல்லது நிஹால் கலபத்தியாக இருக்குமா என்பது தொடர்பில் செய்திகள் வெளிவந்தாலும் இன்றைய தினம் ஜகத் அவர்கள் நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்த தகவல் குறிப்பிடுகிறது. அதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி பொலன்னறுவை மாவட்டத்தில் விருப்பு வாக்குப்பட்டியலில் இரண்டாம் இடம் பிடித்த பாராளுமன்ற உறுப்பினர் விக்ரமரத்ன அநேகமாக சபாநாயகராக தெரிவு செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் ஐம்பத்தோராயிரத்தி முன்னூற்றி தொன்னூற்றி ஒரு விருப்பு வாக்களை பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக் ரன்வல விலகிய நிலையில் சபாநாயகர் பதவிக்கான வெற்றிடம் ஏற்பட்டது. இந்த நிலையில் சபாநாயகர் பதவியிலிருந்து விலகுவதாக அசோக் ரன்வல அனுப்பிய ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளதாக பாராளுமன்ற சபாநாயகம் சட்டத்தரணி குஷானி ரோஹணதீரவுக்கு எழுத்து மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட அசோக் ரன்வல தாம் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த பதிமூன்றாம் தேதி கடிதம் மூலமாக ஜனாதிபதிக்கு அறிவித்திருந்தார். அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபத்தி நான்கு இரண்டு உறுப்புரையின் பிரகாரம் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் அல்லது பிரதி செயற்குழுவின் தலைவர் ஆகியோரில் யாராவது ஒருவர் பதவி விலகினால் அது தொடர்பில் உத்தியோகபூர்வ கையொப்பத்துடன் கூடிய கடிதத்தினூடாக ஜனாதிபதிக்கு அறிவிக்க வேண்டும். அக்கடிதம் ஜனாதிபதியின் செயலாளரினூடாக பாராளுமன்ற சபாநாயகத்துக்கு எழுத்து மூலமாக அறிவிக்கப்படும். இந்த நிலையில் எதிர்க்கட்சியிலிருந்து சபாநாயகர் பதவிக்காக ஒருவரின் பெயர் இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது பரிந்துரைக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரன் நேற்று முன்தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் அது இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனவே ஒரு இணக்கப்பாடு இல்லாத நிலையில் எதிர்க்கட்சி இருக்கிறது. இதேவேளை புதிய சபாநாயகர் நியமனம் குறித்து நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல் பற்றிய குழுவில் ஆராயப்பட்டிருக்கிறது. அதற்கமை இன்றைய தினம் சபை அமர்வின் போது எதிர்க்கட்சியின் சார்பில் சபாநாயகர் பதவிக்கு வேறு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு பேர் பரிந்துரைக்கப்பட்டால் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தவும் இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்பதாக இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது.